Thanks for here. நான் ஏன் அண்ணாமலையை ஆதரிக்கிறேன் அப்படிங்கிற அந்த வீடியோ. உடனே நான் பிஜேபியும் கிடையாது சங்கியும் கிடையாது நீங்கள் எனக்கு நினச்சக்கூடாது. எனக்கு பிஜேபியோட சித்தாந்தங்கிறது சுத்தமாக பிடிக்காது. எனக்கு பல மாறுபட்ட முரண்கள் இருக்குது. நம்ம அதை பற்றி தனி வீடியோவில் பேசுவோம். ஓகே, நான் ஏன் அண்ணாமலையை ஆதரிக்கிறேன்? பிஜேபி காலங்காலமாக தமிழ்நாட்டில் வளரணும் வளரணும்னு ரொம்ப முயற்சி பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஆனால் எப்போவுமே வளர முடியல. ஆனால் அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு ஆள் வராரு. அவர் வந்த பிறகு அந்த டோட்டலாகவே சேஞ்ச் ஆகுது. அவர் பிஜேபியோட அந்த அடிப்படை மைண்ட் செட்டே மாட்டினார். ஒன்று நம்ம டிஎம்கே கூட கூட்டணியில் இருக்கணும், இல்லை ஏடிஎம்கே கூட கூட்டணியில் இருக்கணும், நம்ம நல்லா பண்ணி அவங்க கொடுக்குற சீட்டில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி சீட்டு ஜெயிக்கணும் அப்படிங்கிறது பிஜேபியோட காலங்காலமான எய்மு. ஆனால் அதை உடச்சி என்ன பண்ணுறாருன்னா, பிஜேபி தனிச்சு நிற்கணும், நம்ம தனியான அரசியலை நமக்கான அரசியல் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் கடந்த 2024 தேர்தலில் பார்த்தீங்கன்னா, பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா 11 புள்ளி அதை நம்ம 11% வச்சுக்கலாம், 11% வாக்கு எடுத்திருக்காரு. இது எப்போவுமே இருந்ததை விட பிஜேபி தமிழ்நாட்டில் வெரி குட் பர்ஃபார்மன்ஸ்னே சொல்லலாம். அப்படி இருக்கிறப்ப அண்ணாமலை எதுக்காக மாற்றுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபியோட பிளான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே 2024 நடந்த சட்டமன்ற தேர்தல், சாரி பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபிக்கு அங்கே ஒரு அடி விழுந்துருச்சு. அவங்க தற்போது கூட்டணி ஆட்சி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. பீகாரில் நிதிஷ்குமாரோடையும் ஆந்திராவில் இவங்க சந்திரபாபு நாயுடுவோட ஆதரவுனால தான் இப்போ பிஜேபியோட கட்சி ஆட்சி நடத்திட்டு இருக்கு. இது கண்டிப்பாக பிஜேபி விரும்பவே இல்லை. ஏன்னா அவங்களோட ஐடியாஸ் அந்த மாதிரி, கண்டிப்பாக அவங்க தனித்து இருக்கணும் அப்படிங்கிற மட்டும் விருப்பப்படுவாங்க. ஸோ அவங்க எங்கே லேக் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. ஏன்னா 40 சீட்டில் ஒரு சீட் கூட வரல. அதனால் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, தமிழ்நாட்டிலேருந்து அட்லீஸ்ட் ஒரு 10 சீட் எடுத்திருந்தா கூட நம்ம நிலமை மாறி இருக்கும். கண்டிப்பாக 2029 நம்ம தமிழ்நாட்டில் 10 சீட்டாக எடுக்கணும். ஏன்னா தேசிய கட்சிக்கு ஃபஸ்ட்டு அவங்க பாராளுமன்றம், அவங்களுக்கு எம்பி தேர்தல் தான் முக்கியம். அதுக்கப்புறம் தான் அவங்க அந்த ஸ்டேட்டில் ஆட்சிக்கு வரதை பார்ப்பாங்க. எல்லா தேசிய கட்சியுமே காலங்காலமாக அப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க. காங்கிரஸும் சரி பிஜேபியும் சரி. அதெல்லாம் அவங்க என்ன பிளான் பண்ணாங்கன்னா, 2029 பாராளுமன்ற தேர்தலில் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து குறைஞ்சது 10 சீட்டாக ஜெயிக்கணும், அதுக்காக என்ன வேலை பார்க்கணும் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக நம்ம கூட்டணி தான் போயாகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அப்படி கூட்டணி தான் போகணும்னு பண்ணுறப்ப கண்டிப்பாக டிஎம்கே கூட போக முடியாது. ஏன்னா காங்கிரஸ் இருக்காங்க, அவங்க உறுதியாக இருக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் ஏடிஎம்கே கூட தான் நம்ம போகணும். ஏன்னா அவங்களும் ஏடிஎம்கேயும் கொஞ்சம் இப்போ தோற்று கொஞ்சம் வீக்காக இருக்காங்கிற பட்சத்தில் ஏடிஎம்கே கூட கூட்டணி போகலாங்கிறாங்க. ஆனால் ஏடிஎம்கே என்ன சொல்கிறாங்கன்னா அண்ணாமலை, ஏன்னா அண்ணாமலை நான் ஒத்துக்கிறேன், கண்டிப்பாக ஒரு டிஎம்கேவையும் சரி ஏடிஎம்கேவும் சரி எடப்பாடி பழனிசாமியும் சரி கடுமையாக விமர்சிச்சிருக்காரு. கடுமையாக விமர்சித்து தான் அவர் அரசியல் பண்ணியிருக்காரு. அதுதான் ஒரு அரசியல் கூட, அதிரடியான அரசியல் அவர் அதான் பண்ணியிருக்காரு. அதனால தான் பிஜேபி தனித்து வளர்ந்துருக்கு. நம்ம அதையும் இங்கே புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். அதனால் அமித்ஷா அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, கண்டிப்பாக அண்ணாமலை தலைவராக இருந்தால் ஏடிஎம்கே கூட்டணி கட்சிக்கு வராது, கூட்டணிக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை அவர் தலைவர் பதவியிலேருந்து தூக்கிட்டு நயினார் நாகேந்திரன் போடுறாங்க. நயினார் நாகேந்திரனை குறைச்சி மதிப்பு இல்லை, அவரும் ஒரு நல்ல ஒரு மேன் தான், கண்டிப்பாக நல்ல ஒரு லீடர் தான். ஏன்னா அவர் வந்து எம்எல்ஏவும் கூட, எப்படி ஜெயிக்கணுங்கிற யுக்தியாக கண்டிப்பாக தெரியும், ஒரு பீப்புள் லீடர்னே சொல்லலாம். பட் அண்ணாமலையோட மைண்ட் செட் அப்படிங்கிறது கூட்டணி போக தேவையில்ல, நம்ம அதிரடியாக அக்ரெசிவாக நம்ம தனிச்சு நம்ம பண்ணணும். தேவநாதன் யாதவா இருக்கட்டும், பாரிவேந்தராக இருக்கட்டும், இந்த மாதிரி பல பேரை வந்து தன்னோட தாமரை சின்னத்திலே போட்டியிட்டு எல்லாத்தையும் விழுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் அந்த பிஜேபி பண்ணுவாங்க. இப்போ சில சில சின்ன சின்ன கட்சிகளை கூட்டணி வச்சுக்கிட்டு தனித்து அவங்களே பிஜேபி சாரி ஏடிஎம்கே டிஎம்கேக்கு மாற்றாக பிஜேபி ஒரு தனித்து கூட்டணி போய் அவங்க தோத்தாங்க இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் 11% வாக்கு எடுத்தாங்க. இதே மாதிரி நம்ம அதிரடியாக வாக்கு பண்ணால் கூட நம்ம 2026 ஜெயிக்கலைன்னா கூட 2029 கண்டிப்பாக நம்மளால் சீட்ஸை வின் பண்ண முடியும். இப்படி தான் அண்ணாமலையோட பிளானாக இருந்துச்சு. ஆனால் அமித்ஷா அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அண்ணாமலை அவர்களை தூக்கிட்டு நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்துட்டாங்க. நயினார் நாகேந்திரன் கொண்டு வந்து ஸ்ட்ராட்டஜிக் மூவ் கிடையாது. அண்ணாமலை அவர்கள் பிஜேபிக்காக சிறப்பாக பண்ணார், பிஜேபி தலைமைக்கு தெரியும். ஆனால் அவங்களுக்கு ஏடிஎம்கேவோட கூட்டணி தேவை அப்படிங்கிறனால மட்டுமே நம்ம அண்ணாமலையை தூக்கிட்டு அவங்க நேரா நயினார் நாகேந்திரனை ஆட்சிக்கு லீடர் ஆகுறாங்க. இது சரியாக தப்பாங்கிறது 2026 தேர்தலும் 2029 தேர்தலும் தான் முடிவு பண்ணும். ஆனால் என்னை பொறுத்த மட்டும் அண்ணாமலையே போட்டிருக்கலாம். கண்டிப்பாக அண்ணாமலை ஒரு நல்ல அரசியல் பண்ணியிருப்பார். அவர் இன்னுமே பிஜேபி பற்றி பேச வச்சிருப்பார். இப்போ பிஜேபியில் போயிட்டீங்கன்னா அமைதியாக இருக்குது, பிஜேபியில் எந்த ஒரு முன்னேற்பாடுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நயினார் நாகேந்திரன் வந்த பிறகு ஆனால் ஒத்துக்க மாட்டான். அவர் இப்போ தான் வந்திருக்காரு, அவர் கண்டிப்பாக இனிமேல் நல்ல ஒரு அரசியல் பண்ணுவார், எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இப்போ கூட அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் 11% ஓட்டு எடுத்திருக்கோம், ஏடிஎம்கே வெறும் 20% ஓட்டு எடுத்திருக்கீங்க அப்படின்னா 2 இலைக்கு ஒரு தாமரை, அதாவது நீங்கள் 2 சீட்டில் நின்னீங்கன்னா தாமரைக்கு ஒரு சீட் வேணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கார் அண்ணாமலை. ஆனால் இதை ஏடிஎம்கே ஏற்றுப்பாங்களா, அவ்வளோ சீட் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்மை, கண்டிப்பாக ஒரு யோசிக்கப்பட வேண்டிய விஷயந்தான். கண்டிப்பாக எனக்கு தெரியும் 2026 தேர்தல் இன்னும் ரொம்ப நாளத்தில் இருக்குது, இந்த கூட்டணிங்கிறது நிலைக்குமா அப்படிங்கிறது தெரில. ஸோ கண்டிப்பாக பிஜேபி ஆற்றுல ஒரு கால் சேத்துல கால் வச்சுன்னு நாசமாக போக போகிறாங்களோ அப்படின்னு எனக்கு கண்டிப்பாக பிஜேபி அண்ணாமலைக்கு ஒரு ரன் கொடுத்தா கண்டிப்பாக 2029 டெலிவரி பண்ணியிருப்பார். எங்களை மாற்று கருத்துமே கிடையாது. பிஜேபி தலைமையில் ஒரு கூட்டணி உருவாக்கி கண்டிப்பாக சில இடங்களை ஜெயிச்சிருப்பார். என்டிஏ தலைமையில் ஒரு கூட்டணி உருவாக்கி டிஎம்கேயும் இல்லாமல் ஏடிஎம்கேயும் இல்லாமல் கண்டிப்பாக அவர் ஜெயிச்சிருப்பார் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட விருப்பம். அண்ணாமலை ஃபேவரட்டாக இருக்கிற எங்களோட தனிப்பட்ட விருப்பம் கூட. கொட்டை வந்துருச்சு, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ கண்டிப்பாக அண்ணாமலையோட ஃபேனாக இருந்து பேச விரும்பலை. உண்மை நிலவரமும் அதான். அண்ணாமலை நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. இது அங்கே இருக்கிற கேடர்ஸ்க்கும் தெரியும். பிஜேபி கேடர்ஸுமே அண்ணாமலை தான் விரும்புகிறாங்க. அண்ணாமலை இருக்கும்போது மட்டும்தான் பிஜேபி கட்சி வளர்ந்துச்சு அவங்க நம்புகிறாங்க. இப்போ நயினார் நாகேந்திரன் இருக்கும்போது அமைதியாக இருக்குது. அவர் என்ன பண்ண போகிறாங்கிறது தெரியல. ஏடிஎம்கே கூட எப்படி பேச போகிறாரு, எப்படி கூட்டணி போக போகுது, இந்த கூட்டணி தொடருமாங்கிறதே இன்னும் சந்தேகம் தான். எடப்பாடி அவர்கள் அமைதியாக இருக்கார். கண்டிப்பாக அண்ணாமலை கேட்கறது தப்புமே இல்லை. ஏன்னா கடந்த 2024 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா, சாரி 2024 பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே 20% ஓட்டு எடுத்திருக்காங்க, பிஜேபி 11% ஓட்டு எடுத்திருக்காங்க. அந்த கூட்டணி கட்சிகள் சிறு சிறு கூட்டணி கட்சிகளை தவிர்த்தா கூட பிஜேபிக்கு ரஃபாக பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்சன்டேஜ் கிடைக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் அவர் கண்டிப்பாக ரெண்டு இலைக்கு ஒரு தாமரை அப்படிங்கிற சீட் கேட்கறது எந்த தப்புமே கிடையாது. ஆனால் கண்டிப்பாக ஏடிஎம்கே கொடுக்க போகிறது கிடையாது. அதில் பெரிய ஒரு முட்டு பிரச்சனை நடக்க போகுது. அது என்ன ஆக போகுது ஏதாக போகுதுங்கிறது நம்ம வருங்காலத்தில் தான் பார்க்க முடியும். ஆனால் என்னை பொறுத்த மட்டும் இல்லை, அண்ணாமலைக்கே கொடுத்துருந்தா அவர் கண்டிப்பாக 2029 டெலிவரி பண்ணியிருப்பார் அப்படிங்கிற எனக்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அண்ணாமலை எனக்கு பிடிக்காதான், அவரோட சில கருத்துக்களுக்கு நான் கண்டிப்பாக முரண்படுறேன், எனக்கு மாற்று கருத்துமே கிடையாது.
ஆனாலுமே ஒரு பிஜேபி கட்சின்னு பார்க்கும்போது ஒரு நல்லுக்கு அண்ணாமலை தான் ஒரு சிறப்பான பிளேயராக இருப்பார் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோவில் எந்த ஒரு கட்டும் எந்த ஒரு எடிட்டும் ஒர்க்கு கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் நான் நல்லா பேசுவேன். ஏன்னா நம்மகிட்ட ரிசோர்ஸுமே அவ்வளோதான், எனக்கு எடிட் பண்ணவும் தெரியாது. அதனால் ஒரே கல்ஃபாக எடுத்து ஒரே கட்டாக எடுத்து தான் நான் போடுறேன். ஸோ இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ண தயவு செஞ்சு ரொம்ப நன்றி. Please subscribe this channel. Thanks for வாட்சிங் this video. Thank you.